திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருஅருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருளி செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை 93வது திருத்தலைப்பு சிவயோக நிலை முதல் 5 மந்திரங்கள். திருச்சிற்றம்பலம். மதிமண்டலத்தமுதம் வாயார உண்டே பதிமண்டலத்தரசு பண்ண நிதிய நவநேயம் ஆர்க்கும் நடராஜனேய சிவனே கதவை தேர இந்தார் அமுலமுதம் யானருந்தல் வேண்டுமுங்கே நந்தாமணி விளக்கே ஞான சபை எந்தாயே கோவே எனது குருவே எனையாண்ட தேவே கதவை தீர சாகாருளமுதம் தானருந்தினான் கழிக்க நாகாதீப சூழ் நடராஜா ஏகாபவனே பரானே பராபரனே எங்கள் சிவனே கதவை தீர அருளோங்கு தன்னமுதமன்பாலருந்தி மருள் நீங்கி நான் கழித்து வாழ பொருளாம் தவநேய போற்றும் தயாநிதியே எங்கள் சிவனே கதவை தீர வானோர்க்கரிதெனவே மாமறைகள் சாற்றுகின்ற ஞானோதய அமுதம் நானருந்த ஆனாதிரப்பாவலர் போற்றும் சிற்றம்பலவா சிறப்பா கதவை தீர. திருச்சிற்றம்பலம்.